PORKALAM channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். செல்வ செழிப்பை அள்ளித்தரும் புதன் பிரதோஷத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். புதன் பிரதோஷம் எப்பொழுது? புதன் பிரதோஷத்திற்கு ஏன் இத்தனை சிறப்பு? வழிபடும் முறை, கூற வேண்டிய மந்திரங்கள், வழிபடுவதால் ஏற்படும் பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவில் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனலை நீங்கள் சப் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையா? பண்ணாமல் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்குரிய முக்கியமான விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதமாகும். பிரதோஷ விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டால் பாவங்கள் விலகி நன்மைகள் பெருகி கஷ்டங்கள் தீரும். அதிலும் சில குறிப்பிட்ட நாட்களில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த நாட்களில் விரதமிருந்து வழிபட்டால் கிரக தோஷங்கள் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும். தொடர்ந்து பிரதோஷ விரதத்தை பன்னிரண்டு வருடங்கள் கடைபிடிப்பவர்கள் சிவகணங்களில் ஒருவராகி சிவனுக்கு தொண்டு செய்யும் பாக்கியத்தை பெறுவார்கள். பிரதோஷ விரதத்தை தொடர்ந்து கடைபிடிப்பவர்களுக்கு அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும், சகல நன்மைகளும் கிடைக்கும். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆகஸ்ட் மாதத்தில் இரண்டு பிரதோஷங்கள் வருகின்றன. முதல் பிரதோஷம் ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி இருபத்தொன்று புதன்கிழமையன்று வளர்பிறை பிரதோஷமாகவும், இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆவணி நான்கு புதன்கிழமையன்று தேய்பிறை பிரதோஷமாகவும் வருகிறது. திரியோதசி திதியானது ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிற்பகல் ரெண்டு எட்டு மணிக்கு ஆரம்பித்து ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிற்பகல் ரெண்டு இருபத்தெட்டுக்கு முடிவடைகிறது. அதனால் வளர்பிறை பிரதோஷம் புதன்கிழமை அன்று ஆறு எட்டு இருபத்தைந்து ஆடி இருபத்தி ஒன்றாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. ஆறு எட்டு இருபத்தைந்து புதன்கிழமை அன்று பிரதோஷம் வருவதால் சிவன், அம்பிகை, புதன் பகவானின் அருளையும் பெற்றுத்தரும் நாளாக பார்க்கப்படுகிறது. அப்படி புதன்கிழமையில் வரும் பிரதோஷத்தன்று விரதமிருந்து சிவ தரிசனமும் சிவ வழிபாடும் செய்பவர்களுக்கு பதினாறு வகை செல்வங்களையும் அருளையும் சிவபெருமான் வாரி வழங்குவார் என்று நம்பப்படுகிறது. வழிபடும் முறை: புதன்கிழமை வரும் பிரதோஷத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று சிவனையும் நந்தியையும் வழிபட்டு விரதத்தை தொடங்கலாம். அல்லது வீட்டின் பூஜை அறையில் சிவன் படம் அல்லது சிவலிங்கத்திற்கு முன்பு ஒரு விளக்கேற்றி விரதத்தை ஆரம்பிக்கலாம்.
என் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து செல்வ தடைகளையும் நீக்கி அருள் புரிய வேண்டும் என்று ஈசனிடம் மனமுருக வேண்டிக் கொண்டு விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். நாள் முழுவதும் விரதம் இருப்பவர்களும் கோவிலு கோவிலுக்கு சென்று வலம் வருபவர்களும் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டு சுற்றி வர வேண்டும். விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிடலாம். மாலையில் பிரதோஷ வேளையான மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கும் நந்திக்கும் நடைபெறும் அபிஷேகத்தில் கலந்து கொள்ள வேண்டும். உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். நந்திக்கு இளநீர் வாங்கித்தர நல்ல புத்திசாலியான மங் மக்கட்பேறு கிடைக்கும். வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் விரைவாக நடைபெறும். சிவபுராணம் படித்து சிவஸ்தோத்திரம் பாராயணம் செய்யுங்கள். ருத்ர மந்திரத்தை ஜபம் செய்யலாம். முடியாதவர்கள் ஒலிக்க விட்டும் கேட்கலாம். இந்த முறையில் விரதமிருந்து சிவனை வழிபட்டால் மனம் தெளிவடையும், வாழ்வில் சுபிட்சம் ஏற்படும். நந்திக்கு அருகம்புல் மாலை சாத்துங்கள். சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை அல்லது ருத்ராபிஷேகம் செய்து மனதார வேண்டி வழிபடுங்கள். பின் நந்திக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கும் தூப தீப ஆராதனைகளைக் கண்டு மகிழுங்கள். சிவபெருமான் சிவபெருமானை நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே தரிசனம் செய்து சோமசூக்த பிரதட்சணம் செய்யுங்கள். நந்தி பகவானை வழிபடும் பொழுது ஓம் தத்புருஷாய வித்மஹே சக்ரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரசோதயாத் என்ற காயத்ரி மந்திரத்தை பதினோரு முறை கூறி வழிபடுங்கள். சிவபெருமானை வழிபடும் பொழுது அவரது ருத்ர மந்திரமான ஓம் மிருத்யுஞ்ஜாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமகா என்ற மந்திரத்தை பதினோரு முறை அல்லது இருபத்தோரு முறை அல்லது ஐம்பத்தி நான்கு முறை அல்லது நூற்றி எட்டு முறை கூறி சிவபெருமானை வழிபட்டு அவரின் பூரண அருளை பெற மனமுருகி வேண்டுங்கள். புதன் பிரதோஷ வழிபாட்டின் பலன்கள். புதன்கிழமை பிரதோஷம் செல்வத்தை அள்ளித்தரும். விரதம் இருந்தால் திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். புதன்கிழமையில் வரும் பிரதோஷ வேளை குரு மற்றும் செவ்வாய் ஓரையில் அமையும். எனவே குருவின் அருள் வேண்டுபவர்களும் செவ்வாய் தோஷம் உள்ளவர்களும் நரசிம்ம மூர்த்தியை வணங்கினால் நற்பலன்கள் கிடைக்கும். புதன் பிரதோஷத்தன்று சிவபெருமானை வழிபட்டால் மனத்தெளிவு ஏற்படும், வாழ்வில் சுபிட்சம் உண்டாகும். சிவ பார்வதியை வழிபட்டால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். பிரதோஷ வேளையில் நந்தியம் பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டால் புத்திசாலித்தனம் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது.
இந்த பிரதோஷ நாளில் எவருக்கேனும் தயிர் சாத பொட்டலத்தை வழங்குங்கள். பசுவிற்கு வாழைப்பழம் கொடுங்கள். அப்படி வழங்கும் தருணத்தில் நமச்சிவாய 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 என்று மூன்று முறை சொல்லி வழங்குங்கள். தென்னாடுடைய சிவனாரின் பேரருள் கிட்டும். பொன்னும் பொருளும் கிடைக்கப்பெற்று இனிதே வாழலாம். புதன்கிழமையான இன்று வருகின்ற பிரதோஷத்தன்று சிவனையும் நந்தியம் பெருமானையும் எப்படி வழிபட்டால் நம் வாழ்வில் செல்வ செழிப்பு ஏற்படும் என்பதை அனைவரும் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். தவறாமல் இந்த பிரதோஷ விரதத்தை கரை கடைபிடித்து அனைவரும் செல்வ செழிப்போடு வாழ எங்களது வாழ்த்துக்கள். வேறு ஒரு அற்புதமான சிறப்பான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.